அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. நண்பர்களே, நமது இன்றைய பதிவு அன்னதானம் முடக்கி திமுக, அன்னம் முடக்கி திமுக. அது என்ன அன்னம் முடக்கி என்றால், இப்பொழுது பல ஆலயங்களில் திருவிழாக்கள் நடக்கக்கூடிய காலம். இந்த நேரங்களிலே திருவிழாவுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நல்லுள்ளம் படைத்தவர்கள் அன்பளிப்பாக உணவு வழங்கக்கூடிய ஒரு பழக்கம் சனாதன தர்மத்திலே உண்டு. அன்ன தர்மம், அன்னதானம் என்பது மகாதானம் என்று சொல்லப்படும். அந்த மகாதானத்தை செய்யக்கூடிய பக்தர்களை, தொண்டர்களை தடுத்து அன்னதானத்தை தடுப்பது இந்த விடியல் அரசனுடைய ஒரு தொடர்ந்த செயலாக இருந்து கொண்டிருக்கின்றது. திருவண்ணாமலை கிரிவலம் வரக்கூடியவர்களுக்கு உணவு வழங்குவதை தடுத்து அதிகாரிகள் பிரச்சனை பண்ணார்கள், அங்கே பிரச்சனை பண்ணார்கள், இங்கே பிரச்சனை பண்ணார்கள் என்று அடிக்கடி செய்திகள் வருகின்றது. லேட்டஸ்டாக திருநெல்வேலியில் ஐயா வைகுண்ட அவதார தினத்தை முன்னிட்டு அங்கே பாளையங்கோட்டை அருகே தர்மபதி அந்த பதியினுடைய திருவிழா நிகழ்ச்சியின் பொழுது அன்னதானத்துக்காக வேலை நடந்து கொண்டிருந்த போது அறநிலையத்துறை அதிகாரிகளும் காவலர்களும் எல்லாம் சென்று அங்கே அவர்களை அன்னதானம் கொடுக்கக்கூடாது என்று தடுத்து, அதோடு மட்டுமல்ல அந்த அன்னதானம் தயாராகி கொண்டிருந்த பாத்திரங்களை எல்லாம் பறிமுதல் செய்வது போன்ற செயல்களில் ஈடுபட்டு பக்தர்கள் சாலை மறியலில் ஈடுபடக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளிவிட்டனர். உண்மையிலே இந்த அறநிலையத்துறை என்பது அமைக்கப்பட்டது இந்து ஆலயங்களுடைய சொத்துக்களுடைய கணக்கு பார்க்க வேண்டி மட்டும்தான். அது முதலிலே அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்து ஆலயங்களுடைய உரிமையாளர்கள் என்று அறநிலையத்துறைக்கு இல்லை. சொத்துக்களை கணக்கு பார்ப்பது, அந்த பரிபாலனம் செய்வது, அதற்கான விஷயங்கள் மட்டும்தான். கோவில் விஷயங்களிலோ பூஜை விஷயங்களிலோ மற்ற திருவிழா விஷயங்களிலோ இவர்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அப்படி இருக்க இவர்கள் தங்களை வானளாவிய அதிகாரம் கொண்டவர்களாக நினைத்து கொண்டு இந்து நிகழ்ச்சிகளில் தலையிட்டு இந்து மதத்தை கெடுப்பதற்காகவே முயற்சி செய்யக்கூடியதை பார்க்கும் பொழுது மனதுக்கு சந்தேகமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், இந்து ஊர்வலங்களில் வரக்கூடிய பக்தர்களுக்கு ரோஸ் மில்க் போன்ற கலர் பொடி கலக்கிய பொருட்களை இஸ்லாமியர்கள் கொடுப்பது ஏதோ பெரிய சாதனை போல சொல்லுகிறார்கள். இஸ்லாமியர்கள் தங்களுடைய ஹஜ் நோன்பு முடிப்பதற்கு கஞ்சி வைத்து எல்லோருமாக அருந்துகிறார்களே, அப்பொழுது இவர்கள் அங்கு போய் தடுக்கிறார்களா? இதை தடுப்பதற்கு காரணம் கேட்டால் அது சுகாதாரமாக இல்லை, உணவு கட்டுப்பாட்டு துறையிடம் அதிக அனுமதி பெறவில்லை. இனி ஒரு ஆலயத்திலே அன்னதானம் வழங்க வேண்டும் என்று சொன்னால் உணவு கட்டுப்பாட்டு துறையிடம் போய் அது அனுமதி வாங்கி அவன் தரக்கூடிய அனுமதியை வைத்துத்தான் இதை செய்ய வேண்டும். அந்த அளவுக்கு இந்து மதத்தை எங்கே கொண்டு போயிருக்கிறார்கள் என்று பாருங்கள். ஆனால் இந்த விஷயத்தில் ஒரு கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு உணர்ச்சி கூட வந்திருக்கின்றது. ஆம், ஐயாபதிகளுடைய தலைமை பதி சுவாமி தோப்பு, அதனுடைய தலைமை அடிகளாராக ஒரு பால பிரஜாபதி அடிகளார் இருந்து கொண்டிருக்கின்றார். இந்த பால பிரஜாபதி இந்து சமயத்தினுடைய விஷயங்களை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் 1000 நாக்கு உள்ள ஆளாக இருப்பார். இந்து சமயத்துக்கு எதிராக யார் எங்கே கூட்டம் போட்டாலும் முதல் ஆளாக இந்த ஆள் அங்கே போய் இருப்பார். இந்துவனுடைய சொத்துக்களை அநியாயமாக கவர்ந்திருக்கக்கூடிய செயலை செய்யக்கூடிய வக்பு வாரிய சட்டத்தை மத்திய அரசு திருத்தப் போகிறது என்று சொன்னால் வக்பு வாரியத்துக்கு ஆதரவாக முஸ்லீம்களுடன் சேர்ந்து இந்த ஆள் போராடுவார். திராவிட கூட்டங்களை இப்போ கூட அந்த சுவாமி தோப்பிலே ஊர்வலத்தை துவங்கி வைக்க ராபர்ட் ப்ரூஸ் என்கின்ற கன்னியாகுமரி மாவட்டத்திலே சிஎஸ்ஐயினுடைய பொருளாளராக இருந்து இந்து சமயத்துக்கு எதிரான எல்லா வேலையும் செய்த ஒரு ராபர்ட் ப்ரூஸை கொண்டு வந்து அந்த ஆளை வைத்து ஊர்வல தேரை இழுக்க வைத்திருக்கின்றார். அந்த ஆளுடைய நெற்றியிலே ஒரு திருநாமம் கூட போடப்படவில்லை. இந்து சமயத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்களை கொண்டு வந்து இந்து சமய நிகழ்ச்சிகளிலே சேர்த்து இந்த பதிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தது என்று சொன்னால் இந்த ஒருவனும் அங்கே வரமாட்டான் உதவிக்கு. இந்த பால பிரஜாபதி நான் தான் இந்த ஐயா நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் தலைவன் என்று சொல்லக்கூடிய ஆள் இந்த திருநெல்வேலி நிகழ்ச்சிக்கு ஒரு கண்டனமாவது இந்த விடியல் அரசுக்கு எதிராக சொல்ல முடியுமா? சொன்னானா? யோசித்து பார்க்க வேண்டும். இந்துக்கள், அதுவும் நாடார் இந்துக்கள், சும்மா தொட்டதுக்கும் பிடித்ததுக்கும் பெண்ணு கட்டுவதற்கும் அதற்கும் இதற்கும் என்று மதம் மாறி போகக்கூடியவர்கள். நாம் எத்தனை பெரிய பாரம்பரியத்தை சார்ந்தவர்கள், எத்தனை உயர்ந்த இடத்தில் இருந்தவர்கள் என்பதை உணர்ந்து சனாதன தர்மத்திலேயே நிற்க தலையாக இருக்கக்கூடிய இது போன்ற ஆட்களை புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை ஆட்சி செய்யக்கூடியவர்கள் இந்துவுக்கு விரோதமாகத்தான் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு இந்துவுக்கும் அந்த உணர்ச்சி வர வேண்டும். அதுதான் இந்த நிகழ்ச்சியின் மூலம் மக்கள் அறிய வேண்டிய கருத்து. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecodeN's.